அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இல்லைங்க. தார் ரோட்லேருந்து தனி தடம்ங்க, இருபது அடி தடம்ங்க. ஒரு மூணு ஏக்கர் பார்க்குறோங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. ஒரு கோழி பண்ணை போடுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டபுளாகிற லேண்டுங்க இது. நல்லா சமசதுரமாக வந்துடுங்க. இது செம்மண் பூமி தானுங்க. அருமையான பூமி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பத்தி மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நல்லா மெயின் ரோட்லேருந்து பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஊரை தொட்ட மாதிரி வந்துடுங்க. ஊர்லேருந்து ஒரு ரெண்டு மூணு காடு தள்ளுனா இந்த லேண்டு வந்துடுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தானுங்க. ஃபுல்லாக குடியிருக்கிறாங்க பாருங்க. இது ஒரு வீடுங்க. இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.